என் அன்பு சகோதர சகோதரிகளை எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. வரக்கூடிய குரூப் டூ டூ ஏ எக்ஸாம்ல L C M H C F நாலாவது டைப்ல ஏ செக்ஷன் வந்தாச்சு. எங்கிருந்துப்பா அந்த கேள்விலாம் கேட்குறீங்க அப்படின்ற மாதிரி வித்தியாசமான கேள்விதான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரூப் ஃபோர் எக்ஸாம்ல கேட்டிருந்தாங்க. அதாவது நூத்தி எட்டு மற்றும் இருநூத்தி முப்பத்தி நாலு ஆகியவற்றோட மீப்பெரு பொது வகுத்தி H C F வந்து இருபத்தி மூணு எக்ஸ் மைனஸ் ஐம்பத்தொன்னு என்ற வடிவத்தில் எழுதினால் எக்ஸின் மதிப்பு என்ன அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. சரி, இது எங்க இருந்து கேட்டிருப்பாங்க அப்படின்னு கேட்டா அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு குரூப் த்ரீ ஏ எக்ஸாம்லயும் இதே மாடல்ல நானூத்தி ஐம்பது இரநூத்தி பதினாறு பாருங்க, கிட்டத்தட்ட அதே தான். ஸோ ஃபார்மேட் ஃபுல்லா சேமா தான் இருக்கு, வேல்யூஸ் மட்டும் மாத்தி கேட்டிருக்காங்க. சரி, இது ஏதாவது ஒரு புக்கில் இருக்கும்ல அப்படின்னு நம்ம தேடி பார்க்கும்போது பத்தாம் வகுப்பு புதிய புத்தகத்துல எண்பத்தி ரெண்டாவது பேஜ் நம்பர் எடுத்தா அதுல புக் பேக்ல மூணாவது கொஸ்டினா அறுபத்தஞ்சு மற்றும் நூத்தி பதினேழின் மீ போவா வந்து அறுபத்தஞ்சு எம் மைனஸ் நூத்தி பதினேழு என்ற வடிவத்தில் எழுதும் போது எம்மின் மதிப்பு. ஆடாடாடாடா, இங்க புக்ல இருக்கிறத தான் அவங்க டிங்கரிங் பண்ணி கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ லேட்டஸ்ட் எக்ஸாம்ல இதை கேட்டதால வரக்கூடிய குரூப் டூ எக்ஸாம்லையும் கேட்க வாய்ப்பு இருக்குது. நான் ரெண்டு சமு போட்டுறேன், புக்கில் இருக்கிற சம்மு நீங்கள் ஹோம்ஒர்க்காக போடுங்க. இதில் மதிப்பு மட்டும்தான் மாற்றி கேட்க முடியுமே தவிர வேற ஒன்றும் பண்ண முடியாது. போலாமா? வாங்க, முதல்ல என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டால் இங்கே ஒன்றும் இல்லைங்க, நூற்றி எட்டு மற்றும் இரநூத்தி முப்பத்தேழுங்க. இந்த ரெண்டு நம்பருக்கு நீங்கள் H C F கண்டுபிடிங்கன்ட்டாங்க. நமக்கு H C F கண்டுபிடிக்க தெரியும். நீங்க H C F கண்டுபிடிச்சா ஒரு ஆன்சர் போடும். ஆனா அதுக்கு பதிலாக இவங்க என்ன பண்றாங்க, அந்த ஆன்சரை இருபத்தி மூணு எக்ஸ் மைனஸ் ஐம்பத்தொன்னுன்னு சொல்லிட்டாங்க. அப்ப அந்த இடத்துல எக்ஸ்ன்னு இருக்குல்ல, அதோட மதிப்பு கேட்குறாங்க. ஒன்றும் புரியலப்பா அப்படின்னு கேட்குறீங்களா? ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போனால் புரியும். முதல்ல நம்ம என்ன பண்ணுவோம், அந்த நூற்றி எட்டையும் இரநூத்தி முப்பத்தி நாலையும் நம்ம என்ன பண்ணிக்கலாம், H C F எடுத்துக்கலாம். H C F தானே கேட்டிருக்காங்க. ஆமாம், H C F எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு உங்களுக்கு நல்லாவே தெரியும் ஹெச்சிஎஃப்னா என்னது, டானா வகுத்தலுக்குள்ள எத்தனை நம்பர்னா இருக்கட்டும்பா, எத்தனை நம்பர் இருந்தாலும் அத்தனை நம்பரும் ஒரு வாய்ப்பாடில் வகுப்படணும். வகுப்பட்டா ஒரு ஸ்டெப் இறங்கும், வகுப்படலைன்னா ஆன்சர் ஒன்னா மாறிடும். கரெக்டா? கரெக்ட். அப்போ நம்ம என்ன பண்ணலாம், இப்போ நூற்றி எட்டு இரநூத்தி முப்பத்தி நாலு பார்க்கும்போது பாருங்களேன் இருபத்தி மூணு. ஓகே, ஸோ மூணாவது வாய்ப்பாடில் ரெண்டு மூணாவது வாய்ப்பாடு நம்ம ட்ரை பண்ணுவோம். மூணாவது வாய்ப்பாடு ட்ரை பண்ணுறேன். ஸோ மூணாவது வாய்ப்பாடு ட்ரை பண்ணலான்னு பார்த்தா இங்கே வந்து எந்த வாய்ப்பாட்டில் வருதோ அதை நம்ம வெளியே எழுதிக்கணும். எழுதிட்டேன். உள்ளார் என்ன எதுன்னா அந்த மூணாவது வாய்ப்பாட்டில் நூற்றி எட்டுன்றது எந்த இடத்துல வருது அப்படின்றத எழுதணும், அவ்வளோதான். ஸோ நாங்கள் பாருங்க மூணு ஒம்பது அப்படின்னு எழுதுறேன்.
பத்தில் மூணு போனால் மீதி ஒன்று இருக்குது, பக்கத்தில் போட்டுங்க. பதினெட்டுன்னு வரும். ஆறு மூணு பதினெட்டு. அப்போ முப்பத்தி ஆறு மூணு நூற்றி எட்டு, அவ்வளோதான். அடுத்தது இங்கே பாருங்க, ஏழு மூணு இருபத்தொன்று. ஸோ இருபத்தி மூணில் இருபத்தொன்று போனால் ரெண்டு இருக்கும், அப்படியே பக்கத்தில் போடுங்க. ஸோ அப்போ பார்த்தா ஆறு மூணு பதினெட்டு, ஏழு மூணு இருபத்தொன்று, எட்டு மூணு இருபத்தி நாலு அப்படின்னு வரும். கரெக்டா? கரெக்டுப்பா. இப்போ நமக்கு புதுசாக முப்பத்தாறு எழுபத்தி எட்டுன்னு ரெண்டு நம்பர் கிடைச்சிருக்கு. நான் இதுக்கு ஒரு டானா வகுத்தல் போட்டேன். டானா வகுத்தல் போட்டு முப்பத்தாறும் எழுபத்தி எட்டும் ஒரு வாய்ப்பாடில் வரணும். வந்தால் ஒரு ஸ்டெப் இறங்கும், இல்லைன்னா ஒன்றுன்னு வந்துடும் ஆன்சர். ஆனால் நமக்கு முப்பத்தாறு எழுபத்தெட்டு அதே மூணு வாய்ப்பாடில் வருது. கரெக்டா? எப்படின்னா ஓர் மூணு மூணு ஈர் மூணு ஆறு, ஓர் மூணு மூணு ஈர் மூணு ஆறு, ஏழில் ஆறு போனால் மீதி ஒன்று இருக்கும், பக்கத்தில் போடுங்க ஆறு மூணு பதினெட்டு அப்படின்னு வரும். ஸோ இப்போ நமக்கு புதுசாக பன்னெண்டு இருபத்தாறுன்னு ரெண்டு நம்பர் கிடச்சிருக்கு. கஷ்டமாக இருக்கா? ஈஸி தானே, நான் சின்ன சின்ன நம்பர் தான் போட்டிருக்கேன், சரிங்களா? ஸோ அதுக்கு ஒரு டானா வகுத்தல் போட்டுருவோம். பன்னெண்டு இருபத்தி ஆறும் ஒரு வாய்ப்பாட்டில் வருமான்னு கேட்டால் ரெண்டாவது வாய்ப்பாட்டில் வரும். அதனால் நான் என்ன பண்ணுறேன், வெளியே ரெண்டுன்னு எழுதிக்கிறேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு ரெண்டு பன்னெண்டு, பதிமூணு ரெண்டு இருபத்தாறு. ஏன்னா இருபத்தாறில் பாதி பதிமூணு, பன்னெண்டில் பாதி ஆறு. இப்போ நமக்கு புதுசாக மறுபடியும் ஆறு பதிமூணு ரெண்டு நம்பர் கிடைச்சிருக்கு. இந்த ரெண்டு நம்பரும் ஒரு வாய்ப்பாட்டில் வரும்னா ஒரு ஸ்டெப் இறங்கும், இல்லைன்னா ஆன்சர் ஒன்றுன்னு மாறிடும். ஆறும் பதிமூணும் ஒரு வாய்ப்பாட்டில் வராது, அதனால ஆன்சர் ஒன்றுன்னு ஆயிடுச்சு. ஹெச்சிஎஃப் ஓட கான்செப்ட் என்னன்னா வெளியே அவுட்டர்ல இருக்கிற நம்பர்ஸை பெருக்குனா அதான் ஹெச்சிஎஃப். கரெக்டா? அப்ப நமக்கு என்னென்ன கிடைச்சிருக்கு பாருங்க. நீங்க எழுதுற மூணு இன்ட்டு மூணு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ஒன்று, அந்த ஒன்று நீங்க போலனா கூட பரவாயில்ல, ஒன்று தானே இருக்குது. ஸோ இதான் சரிங்களா? மூணு இன்ட்டு மூணு இன்ட்டு ரெண்டு, கரெக்டா? கரெக்டுப்பா. ஸோ பெருங்க, மூணு ஒம்பது, ஒம்பது மூணு ஒம்பது மூணா ஒம்பது ரெண்டு, கரெக்டா? ஒம்பது ரெண்டு பதினெட்டு, கரெக்டா? மூணு ஒம்பது ஒம்பது ரெண்டு பதினெட்டு. அப்போ ஆன்சர் பதினெட்டுன்னு வருது. சரி, இப்போ பதினெட்டு தானே அப்படின்னு பார்த்தா இந்த பதினெட்டை தான் இவங்க என்ன மாதிரி எழுதியிருக்காங்கன்னு கேட்டா இருபத்தி மூணு எக்ஸ் மைனஸ் ஐம்பத்தொன்னு எழுதிட்டாங்க. அடக்கடவுளை, ஏங்க இப்படி பண்றீங்க? இது பாருங்க, இருபத்தி மூணு எக்ஸ் மைனஸ் என்ன நம்பர் இருக்குது, ஐம்பத்தொன்னு, கரெக்டா? ஐம்பத்தொன்னு இப்படின்னு கொடுத்துட்டாங்க. இதைத்தான் ஹெச்சிஎஃப்னு கொடுத்துருக்காங்க. நம்ம ஹெச்சிஎஃப் கண்டுபிடிச்சிட்டோம் பதினெட்டு. அப்போ இந்த இடத்துல பதினெட்டுன்னு ஈக்குவல் டு பதினெட்டுன்னு போடுங்க. அதாவது ஹெச்சிஎஃப் என்ன கண்டுபிடிச்சிங்களோ அதை இருபத்தி மூணு எக்ஸ் மைனஸ் ஐம்பத்தொன்னு அப்படின்னு போட்டுருங்க, சரிங்களா? இப்போ இதை ஒரு ஸ்டெப்பாக எழுதுனா ஒரு மணி நேரம், ஏன்னா ஐம்பத்தொன்று எத்துமா ஈக்குவல் டு என்னன்னு பார்க்க போனால் மைனஸ்ல இருந்து ப்ளஸ்ஸாக மாறிடும். மறுபடியும் இருபத்தி மூணு வகுத்தல்ல வந்தால் அடிச்சா எக்ஸோட வேல்யூ கண்டுபிடிக்கலாம். பட் யார் தூக்கி போய் கூட்டி வகுத்து பெருக்கி என்னங்க அப்படிலாம் வேணாம், இத்தோடு நிறுத்திங்க. ஸோ இங்கே என்ன நம்பர் கொடுத்துருக்காங்க, இருபத்தி மூணு எக்ஸ் மைனஸ் ஐம்பத்தொன்று இருக்கா, ஈக்குவல் டு பதினெட்டுன்னு போட்டுருங்க. போட்டுட்டு இப்போ ஆப்ஷனுக்கு வாங்க. ஆப்ஷனில் இப்போ மூணு ரெண்டு அஞ்சு நாலு இருக்குது. சின்ன சின்ன நம்பராக எடுங்க, டக் டக்குன்னு போடலாம். இப்போ நான் ரெண்டு எடுத்துக்கிறேன், சரிங்களா? ஸோ ரெண்டு எடுத்தா இருபத்தி மூணா கூட இந்த எக்ஸோட வேல்யூ ரெண்டுன்னு எடுத்துக்கிறேன். ஆப்ஷன்லேருந்து இருபத்தி மூணாவோட ரெண்டை பெருக்குனா இருபத்தி மூணு இருபத்தி மூணு நாற்பத்தாறுன்னு வரும். நாற்பத்தி ஆறில் ஐம்பத்தி ஒன்று கழிச்சா எனக்கு மைனஸில் ஆன்சர் வரும். கரெக்டாக? ஏன்னா சின்ன நம்பர் வந்து ப்ளஸில் இருக்குது, பெரிய நம்பர் வந்து மைனஸில் இருக்குது. அப்போ கண்டிப்பாக எனக்கு மைனஸில் ஆன்சர் வரும். ஆனால் நமக்கு ப்ளஸ் பதினெட்டுன்னு தான் வந்திருக்கு. அப்போ ரெண்டு கிடையாது. புரியுதா? மனசுலேயே போடுங்க, ஓகேவா? சரி, அப்போ நான் என்ன பண்ணுறேன், ரெண்டுக்கு பதிலாக இப்போ நான் என்ன பண்ணுறேன், ஆப்ஷன் ஏ மூணுன்னு ட்ரை பண்ணுறேன், சரிங்களா? மூணு இருக்குதானுங்க, இது பாருங்க, ஆப்ஷன் ஏ மூணு ட்ரை பண்ணுறேன். ஆக்சுவலி அதான் ஆன்சர் கொடுத்துருக்காங்க, நம்ம பார்க்கலாம், வெரிஃபை பண்ணலாம். ஸோ இப்போ இருபத்தி மூணு இருபத்தி மூணு நாற்பத்தாறு, நாற்பத்தாறு ஒரு இருபத்தி மூணு அறுபத்தொம்போதுன்னு வரும். அறுபத்தி ஒம்போதுல ஐம்பத்தி ஒன்று கழிங்க, அறுபத்தொம்போதுல ஐம்பத்தொன்று கழிச்சா பதினெட்டுன்னு வருது. அப்போ இந்த பக்கமும் பதினெட்டு வருதா? ஸோ கரெக்டாக வருதா? அப்போ இதான் ஆன்சர். ஸோ ஒன்றும் கிடையாதுங்க. இவங்க வந்து பார்த்தா இருபத்தி மூணு எக்ஸ் மைனஸ் ஐம்பத்தொன்னுன்றது ஹெச்சிஎஃப்னு இந்த கொஸ்டினில் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இது பாருங்க, இப்படி கொடுத்துருக்காங்க. நான் என்ன பண்ணுறேன், நூற்றி எட்டுக்கும் இரநூத்தி முப்பத்தி நாலுக்கும் ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்கிற பதினெட்டுன்னு வருது. அதை தான் இவங்க சொல்லியிருக்காங்க, இருபத்தி மூணு எக்ஸ் பிளஸ் ஐம்பத்தொன்னுன்றது ஹெச்சிஎஃப்ன்றாங்க. நமக்கு ஹெச்சிஎஃப் பதினெட்டுன்னு வந்துருச்சு. இப்போ ஒன்றுமே இல்லை, இப்போ எக்ஸோட வேல்யூ கேட்குறாங்க. நீங்கள் என்ன பண்ணுங்க, ஆப்ஷனில் இருக்கிறத அப்ளை பண்ணுங்க. இப்போ நான் ஆப்ஷன் ஏ மூணு ட்ரை பண்ணேன், இருபத்தி மூணாவது கூட மூணு போட்டால் அறுபத்தொம்போது வருது, அறுபத்தொம்போதுல ஐம்பத்தொன்று கழிச்சா பதினெட்டு வருது. நம்ம ஹெச்சிஎஃப் என்ன கண்டுபிடிச்சிருக்கோம், பதினெட்டு. ஸோ சம வந்தால் ஆன்சர். பதினெட்டு வரலன்னா அது கிடையாது, அவ்வளோதான். வெரி ஈஸி தான். ஜஸ்ட் நீங்கள் ஹெச்சிஎஃப் கண்டுபிடிச்சாவே ஆப்ஷன் வச்சு போட்டுடலாம். கிளியரா? கிளியரா புரியுதா? எங்கெங்க ஒன்றும் புரியலையே அப்படின்னு தோணுச்சுன்னா தோ அடுத்த கணக்கு போடுறேன், இதை பார்த்தா உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். எப்படி கேட்டிருக்காங்கன்னு பாருங்க. நூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவது கேள்வியா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு குரூப் த்ரீ ஏ எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. நானூத்தி ஐம்பது மற்றும் இருநூத்தி பதினாறு ஆகியவற்றை மீப்பெரு பொது வகுத்தி ஹெச்சிஎஃப். இது பாருங்க, இங்க மீப்பெரு பொது வகுத்தி, இங்க ஹெச்சிஎஃப்னு கொடுத்துருக்காங்க. நான் அதனால தான் சொன்னேன், உங்களுக்கு ஒரு வேளை தமிழ்ல புரியல, அது LCM HCF புரியல, இங்கிலீஷ்ல பாருங்க, தெளிவாக கொடுத்துருப்பாங்கன்னு சொன்னேன். இதுல பாருங்க, இங்கிலீஷ்ல ஹெச்சிஎஃப்னு சொல்லிட்டாங்க, தமிழ்ல மீப்பெரு பொது வகுத்தின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ அதனால உங்களுக்கு புரியலன்னா இங்கிலீஷ்ல பார்த்துங்க, சரியா? இருபத்தி மூணு எக்ஸ் மைனஸ் ஐம்பத்தொன்னு எனில் என்ற வடிவில் எழுதினால் எக்ஸின் மதிப்பு என்ன? அதாவது நானூற்றம்பதுக்கும் இரநூத்தி பதினாறுக்கும் H C F எடுத்தா அதோட விட இருபத்தி மூணு எக்ஸ் மைனஸ் ஐம்பத்தொன்னுன்னு வருது, அந்த வடிவத்தில் வருது. அப்படின்னா எக்ஸோட வேல்யூ கேட்குறாங்க. முதல்ல நான் இந்த நானூற்றி ஐம்பதுக்கும் இரநூத்தி பதினாறுக்கும் H C F கண்டுபிடிச்சிட போறேன். கண்டுபிடிச்சிட்டு ஆப்ஷன் வச்சு அடிச்சு பார்த்துக்கலாம். சரியா? இது பாருங்க, நானூற்றி ஐம்பது அதுக்கப்புறம் இரநூத்தி பதினாறு. பெரிய நம்பரா இருக்குன்னு பார்க்காதீங்க, முடிஞ்ச அளவுக்கு சின்ன நம்பர் கொண்டு வாங்க. சின்ன நம்பர் கொண்டு வந்து வரலன்னா நம்ம பெரிய நம்பருக்கு தாவிடலாம். சரிங்களா? இப்போ நான் அதே மூணாவது வாய்ப்பாடே எடுத்துருக்கேன். ஏன்னா நாற்பத்தஞ்சு இங்கே இருபத்தொன்று ஆறுலாம் இருக்குது. ஸோ அப்போ மூணாவது வாய்ப்பாடில் கண்டிப்பாக வரும். நான் மூணாவது வாய்ப்பாடில் ட்ரை பண்ணுறேன். ஹெச்சிஎஃப்க்கான கான்செப்ட் உங்களுக்கு தெரியும். டானா வகுத்தலுக்குள்ள எத்தனை நம்பர் இருந்தாலும் பரவாயில்ல, அத்தனை எண்ணும் ஒரு குறிப்பிட்ட வாய்ப்பாட்டில் வரணும். வந்தால் ஒரு ஸ்டெப் இறங்கும், இல்லைன்னா ஆன்சர் ஒன்றுன்னு மாறிடும். அப்படி பார்த்தா இங்கே பாருங்க, ஓர் மூணு மூணு, நாலில் மூணு போனால் மீதி ஒன்று இருக்கும், பக்கத்தில் போடுங்க, பதினஞ்சுன்னு ஆகும். ஐ மூணு பாஞ்சு, அந்த ஜீரோ அப்படியே இறக்கிங்க, அவ்வளோதான். ஜீரோ கட்சியாக இருந்தால் அப்படியே இறக்கலாம். நெக்ஸ்ட் இங்கே பாருங்க, ஏழு மூணு இருபத்தொன்று, ஈர் மூணு ஆறு. பாருங்க, ஈஸி. சரிங்களா? ஜஸ்ட் இங்க பாருங்க, எழுபத்தி ரெண்டு மூணு இரநூத்தி பதினாறு. ஓகேவா? ஸோ ஒன்றும் கிடையாது, வெளியே எந்த வாய்ப்பாடில் வகுப்படுன்றத போடணும். அந்த இப்போ மூணுன்னு போட்டுக்கிறோமா, மூணாவது வாய்ப்பாடில் இரநூத்தி பதினாறுன்றது எங்கே வரும், நானூற்றம்பதுன்றது எங்கே வரும் அப்படின்னு போடணும். நீங்கள் ஒன்றும் இல்லை, அப்படியே மனசுலேயே நானூற்றம்பதை மூணு ஆள் அடிங்க, அடித்தா உங்களுக்கு வந்துடும். சரியா? இப்போ பாருங்க, நூற்றி ஐம்பது எழுபத்தி ரெண்டுன்னு வருது. கிட்டத்தட்ட இதுவும் மூணாவது வாய்ப்பாட்டிலே வரும். நான் போட்டுக்கிறேன். ஏன்னா ஐ மூ ஐ மூணு பாஞ்சா அந்த ஜீரோ அப்படியே இருக்கிறேன். இங்கே பாருங்க, ஈர் மூணு ஆறா, மீதி எவ்வளோ இருக்குது, ஒன்று இருக்குது, பகல போடுங்க, பன்னெண்டு வரும், நான் மூணு பன்னெண்டு இருபது. ஓகே, இப்போ பாருங்க, ஐம்பது இருபத்தி நாலுன்னு வந்துருச்சு. இப்போ ஐம்பது இருபத்தி நாலுன்றது மூணாவது வாய்ப்பாடில் வருமானா வராது. ஐம்பது வந்து மூணாவது வாய்ப்பாடில் வராது. அப்போ நான் என்ன பண்ணுறேன், எனக்கு ரெண்டாவது வாய்ப்பாடில் போட்டுக்கிறேன். ரெண்டாவது வாய்ப்பாடில் ஐம்பது வருமானா இருபத்தி அஞ்சு ரெண்டு ஐம்பதுன்னு வரும். சரிங்களா? ஐம்பதுல பாதி இருபத்தி அஞ்சு, இருபத்தி நாலுல பாதி பன்னெண்டு, அவ்வளோதாங்க. இப்போ ப இருபத்தஞ்சு பன்னெண்டுன்னு ரெண்டு நம்பர் கிடச்சிருக்கு. இருபத்தி அஞ்சுன்றது அஞ்சாவது வாய்ப்பாடில் வரும், பன்னெண்டுன்றது நாலாவது வாய்ப்பாடில் வரும். பட் இந்த ரெண்டு நம்பரும் ஒரு வாய்ப்பாடில் வராது. அப்போ ஃபங்க்ஷன் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இதோட இங்கே ஒன்றுன்னு ஆயிடும். கரெக்டாக புரியுதா? நான் போட்டது புரியுதுங்களா? ஓகே. இப்போ என்னன்னா, இப்போ வெளி ஹெச்சிஎஃப்னா அவுட்டரில் இருக்கிற நம்பர்ஸை பெருக்கணும். அப்படி பார்த்தா மூணு மூணு ரெண்டுன்னு இருக்கா? அப்போ மூணு இன்ட்டு மூ இருங்க ஒன்று ஆயிடுச்சு. மூணு இன்ட்டு மூணு இன்ட்டு ரெண்டு அப்படின்னு கிடைக்குது. அப்படி பார்த்தா மூணு மூணு ஒம்பது, ஒம்பது ரெண்டு பதினெட்டு அப்படின்னு வரும். ஸோ அவள் பதினெட்டுன்னு வந்துருச்சு. கிட்டத்தட்ட போன கொஸ்டின் மாதிரி தான். நான் இப்போ என்ன பண்ணுறேன், இதை அழிச்சிக்கிறேன். பதினெட்டு வந்துச்சு, ரைட்டா? அழிச்சிட்டேன். ஸோ இப்போ நமக்கு என்ன கிடைச்சிருக்குன்னா, அங்கே பாருங்க, இது இதோட வடிவம் இருபத்தி மூணு எக்ஸு மைனஸ் ஐம்பத்தொன்று. இதைத்தான் நம்ம H C F நானூற்றம்பதுக்கும் இரநூத்தி பதினாறுக்கு H C F எடுத்தால் பதினெட்டுன்னு வருது. அப்போது நான் எக்ஸோட வேல்யூ எந்த நம்பர் ஆப்ஷனில் இருக்கிற நம்பர் அப்ளை பண்ணால் எனக்கு பதினெட்டு வருமோ அதுதான் சரியான விடை. போன கணக்குலேயும் பதினெட்டு தான் வந்துச்சு, கரெக்டா? அப்போ நான் என்ன பண்ணுறேன், மூணு எடுத்துக்கிறேன் பாருங்க. ஆப்ஷன் பி மூணு இருக்கா, அந்த மூணு எடுத்துக்கிறேன். இல்லை நீங்கள் ரெண்டு ட்ரை பண்ணி பாருங்க. சின்ன நம்பர் எடுத்தா இப்போ ரெண்டு எடுத்தேன்னா இருபத்தி மூணு இருபத்தி மூணையும் போட்டால் நாற்பத்தாறுன்னு வரும். நாற்பத்தி ஆறில் மைனஸ் ஐம்பத்தொன்று போச்சுன்னா மைனஸில் ஆன்சர் வரும். ஸோ அப்போ நமக்கு ப்ளஸில் வராது, அப்போ அது கிடையாது. அடுத்தது நான் மூணு எடுத்துக்கிறேன். மூணு எடுத்தால் என்ன வரும், இருபத்தி மூணு இருபத்தி மூணு நாற்பத்தாறு, நாற்பத்தாறு ஒரு இருபத்தி மூணு அறுபத்தொம்போதுன்னு வரும். அறுபத்தி ஒம்போதுல ஐம்பத்தி ஒன்று போச்சுன்னா பதினெட்டு வருது. பர்ஃபெக்டாக நம்ம கண்டுபிடிச்ச நம்பர் வரத்தால ஆப்ஷன் பி தான் சரியான விடை. கிளியரா தெளிவாக புரியுது? அது ஒரு பெரிய கணக்கு கிடையாது, சரிங்களா? HCF கண்டுபிடிச்சிட்டு ஆப்ஷன் வச்சு ஒர்க் அவுட் பண்ணாவே ஆன்சர் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும், சரிங்களா? ரைட்டுப்பா. இப்போ அடுத்த கேள்வி, ஃபைனல் கேள்வி, இதை உங்களுக்கு தான் கொடுக்க போகிறேன். ஆ ஆ சின்ன நம்பர்லாம் நீ போட்டுறியா, பெருச மாட்டேன் எங்கள் தலையில் கட்டு, என்னங்க நீங்கள் அப்படின்னீங்களா? தவறு, சரிங்களா? போடுறேன், அதாவது நீங்கள் போடுங்க. டென்த்து நியூ புக்கில் இருக்கிற சம்ங்க, புக் பேக் சம்மு. அறுபத்தஞ்சு மற்றும் நூற்றி பதினேழின் மீ போ வாவை அறுபத்தி அஞ்சு எம் மைனஸ் நூற்றி பதினேழு என்ற வடிவத்தில் எழுதும் பொழுது எம்மின் மதிப்பு அப்படின்னு கேட்டாங்க. இங்க பாருங்க, இப்ப நம்ம ஒன்று அப்ளை பண்ணா மைனஸ்ல வரும். இங்க வந்து அறுபத்தஞ்சு பதினேழுன்றதால நமக்கு பிளஸ்ல ஆன்சர் வரும். ஒன்று போட்டால் கண்டிப்பாக மைனஸ்ல வரும். அப்போ ஆப்ஷன் சி கிடையாது, இ. நெக்ஸ்ட் இப்போ ரெண்டு எடுத்துக்கிறேன். ரெண்டு எடுத்தா அறுபத்தஞ்சு அறுபத்தஞ்சு போட்டால் நமக்கு நூற்றி பதினேழை விட பெரிய நம்பராக வரும், கரெக்டா? கரெக்டு. அப்போ அதை கழிச்சா பதிமூணு வருது, மேபி அது இருக்கலாம். அதுக்கு அடுத்தது இங்கே போனால் இன்னும் பெரிய பெரிய நம்பராக வரும், சரிங்களா? ஆனால் நமக்கு வந்து அறுபத்தஞ்சு நூற்றி பதினேழுன்னு இருக்குது. நீங்கள் இந்த அறுபத்தஞ்சுக்கும் நூற்றி பதினேழுக்கும் HCF எடுங்க. அறுபத்தஞ்சுன்றது அஞ்சு வாய்ப்பாடில் வரும், நூற்றி பதினேழுன்றது எந்த வாய்ப்பாடில் வரும் அப்படின்னு குழப்பம் இருக்கும். நான் ஒன்றா உங்களுக்கு ஒரு ட்ரிக் சொல்லட்டுமா? பதினோராம் வாய்ப்பாடுக்கு மேலே, பதினஞ்சாம் வாய்ப்பாடு கீழே குழு கொடுத்துட்டேன், நீங்கள் போடுங்க, அழகாக ஆன்சர் வரும், சரிங்களா? நான் எல்லாமே மோஸ்ட்லி சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். சரி பார்ப்போம். ஆப்ஷன் ஏ நாலு, பி ரெண்டு, சி ஒன்று, டி மூணு. இப்போ கன்ஃபியூஷனாக இருக்கிற கொஷின் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, ஸ்டெப்பு ஒன்று தான். இப்போ நீங்கள் நாளைக்கு எழுதக்கூடிய எக்ஸாம்லேயும் சிம்பிளாக நம்பர் கொடுப்பாங்க, நீங்கள் ஏன் யூகிக்கிறீங்க? ஸோ அங்கேயும் உங்களுக்கு குழப்பலாம் இல்லை. அந்த குழப்பத்தை இப்போயே உருவாயிட்டுனா நீங்கள் அழகாக என்ன பண்ணிக்கலாம், அந்த ப்ராக்டிஸ் வந்துச்சுன்னா போட்டுடலாம். நான் சொன்ன ஸ்டெப்பு தான் நீங்கள் போட போகிறீங்க. பட் உள்ளே இருக்கிற மதிப்பு கொஞ்சம் உங்களை குழப்புற மாதிரி நம்பராக இருக்கும். அதை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணால் போதும். ஓகேவா? புரியுதுங்களா? சரிப்பா, மூணு கணக்கு தான், ரெண்டு நடத்திட்டேன் போதும். இதுக்கு மேலே இதில் ஒன்றும் கிடையாது, திருப்பி திருப்பி அதுதான் வரும். ஃபார்மேட் ஒன்று தான், நம்பர் மட்டும் தான் மாற்றி கேட்பாங்க. நான் அடுத்த கிளாஸில் சந்திக்கிறேன். பாய் பிரதர் அண்ட் சிஸ்டர். மறக்காம ஹோம்ஒர்க் சம் போட்டுருங்க.